இல்லை, சூர்யா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று லைவு நல்லபடியாக பேசி முடித்தாச்சு. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு மத்தியானமே வந்து யாரு கூடயோ ஜோசியக்கார அம்மா கூட குருநாதர்னு சொல்லி ஒரு அம்மா வந்து பேசும். சோழி உருட்டி போட்டு பார்த்ததில் எண்பது பெர்சன்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே போனால் ஒரு எழுபது நாள் நீ கடந்துட்ட அப்படின்னு சொன்னால் பிக் பாஸுடைய டைட்டில் வின்னர் அப்படிங்கிற பட்டத்தை நீ வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொன்னாங்க, பேசுனாங்க, வச்சாங்க. இதை எதுக்கு நீ போய் லைவில் போய் சொன்னேன்னு சொல்லி ஏகப்பட்ட ஆர்கியூமெண்ட்டு, பேச்சுவார்த்தைகள் நைட்டு ஓடுச்சு. சரி, அதையும் தாண்டி நான் சொன்னேன், சரிப்பா இப்போ ஜோசியக்காரங்களே விடு, ஜோசியத்துக்கு மேலே எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை கிடையாது. பொதுவாக சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து நீ வந்து பிக் பாஸ்க்கு சப்போஸ் நீ கலந்துக்க போகிறதா இருந்தால் நான் என்னென்ன பண்ணணும், திலீபா கோகுலை போய் எப்பப்போ பார்க்கணும், அவனுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன வேணும், உங்கள் அம்மாவுக்கு எதுவும் வேணுமா, உங்கள் அன்னைங்களுக்கு எதுவும் வேணுமா, ஏன்னா நீ வர்றதுக்கு எப்படியும் எழுபது நாள் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கணக்கு. அத்தனை நாள் நீ உள்ளே இருந்தேன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே இருந்தேன்னா நான் எப்படிப்பா இதெல்லாம் பார்க்குறது வைக்கிறது, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு அவள் சொல்கிறா, பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்து என்னைய கூப்பிட்டு நான் போவேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்டா. ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டேன். நான் போக மாட்டேன், பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக நான் போய் என்னை வந்து அழைப்பு வந்தாலுமே என்னை கலந்துக்கிற சொன்னாலுமே நான் போகிற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்டா. எதுக்கு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு அவள் சொல்கிற காரணத்தை பாருங்கள், எனக்கே ரொம்ப எப்படி இருக்குது, கேவலமான காரணம். அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டானா இப்போ வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நான் என் குடும்பத்தோடு போகிறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன். நான் ஏற்கனவே மதுரையில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ நான் முன்னாடியே வந்துட்டேன். நான் இருபத்தி மூணு நாளில் வந்தேன், இவன் ஐம்பது நாளில் வந்தான். அப்போ அந்த இருபத்தி ஏழு நாள் கேப்பில் நீ உன் குடும்பத்தோடு போய் சேர்ந்து அவங்க கூட வந்து உன் குடும்பத்தோட பொண்டாட்டியை வந்து போய் பார்க்க போக வர குடும்பமாக நீங்கள் ஆயிட்டீங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு டைம் கோயம்புத்தூர் குண்டாசுக்கு போனப்போ இந்த பிரச்சனை கிடையாது. ஒரு வருஷமாக நீ வந்து உன் குடும்பத்தில் இருந்து பிரிஞ்சு ஜெயிலுக்குள்ளே நீ நானும் தான் இருந்தோம். எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் திருப்பி வந்து என்னை நீ வந்து பார்த்துட்ட, மனு பார்க்க வந்த, எல்லாம் வாங்கி கொடுத்த, என்னை குண்டாசுலேருந்து வெளியே எடுத்த, எல்லா உதவிகளும் நீ செஞ்ச. அப்போ வந்து உன் குடும்பம் உன் கூட இல்லை, உன்னை ஒதுக்கி வச்சிருந்துச்சு. உன் மகனும் உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறல, உன் பொண்டாட்டியும் வந்து ஊரில் இல்லை. அவள் சொல்கிற காரணத்தை பாருங்கள். இவ பிக் பாஸுக்கு போகலைங்கிறதுக்கு சொல்கிற காரணங்கள் தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஸோ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உன் பொண்டாட்டியோ உன் பிள்ளைகளையோ உன்னை ஏற்றுக்கிறல, அதனால் நீ உன் குடும்பத்தோடு இல்லை, என்னை தேடி வந்த, மனு பார்க்க வந்த, எல்லாம் வாங்கிட்டு வந்த, அப்புறம் என்னை காப்பாற்றின, திருப்பி யாருமே எதிர்பார்க்காத ஒரு இது நீ வந்து என் கூடயே திருப்பி ப வந்த. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் எல்லோரும் என்ன நினைப்பாங்க, என்னடா இவனால் ஒரு வருஷம் இவன் போய் குண்டாசில் இருந்திருக்கான், எப்படியும் வெளியில் வந்தவொடனே விலகிடுவேன், தான் குடும்பத்தோடு போயிடுவேன் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் நான் பழையபடி உன் கூடயே சேர்ந்து வீடியோ போட உனக்கு வந்து வாழ்க்கையை கொடுத்ததை திருப்பி கண்டினியூ பண்ண நம்ம பழைய வீட்டுக்கு போய் அதை க்ளீன் பண்ணி பழையபடி குடும்பமாக நம்ம வாழ ஆரம்பித்தோம். எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம வீடு சுடுகாடு மாதிரி கிடந்துச்சு. நகை பறி போய் பணம் பறி போய் அதிலெல்லாம் இருந்து ரெக்கவர் ஆகி மீண்டு பழையபடி உன் கூடயே வந்தேன். அப்போ என் குடும்பம் என் கூட இல்லை அப்படிங்கிட்ட. அதே மாதிரி அதுக்கப்புறம் இப்போ மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் செகண்ட் டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இருபத்தி மூணு நாள் நீ உள்ளே இருந்த, நான் ஐம்பது நாள் கழித்து வந்தேன். நான் வர்றதுக்குள்ளே இந்த இருபத்தி ஏழு நாளில் உன் வீட்டை உன் பிள்ளைய பேரில் எழுதி வச்சு உனக்கு வந்து உன் பொண்டாட்டி குடும்பமாக நீங்கள் வந்து உன் பேரன் அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டேன். ஆக அங்கே போக வர போக்குவரத்து எல்லாம் முதையாவது உங்கள் அம்மா இருந்துச்சு. சரின்னு உங்கள் அம்மா வீட்டிலேயே இருப்ப. ஃபஸ்ட்டு டைம் குண்டாசு போனப்போ உங்கள் அம்மா வீட்டில் இருந்த, அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அப்படி கிடையாது. இப்போ நான் மத்திய சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் மதுரை ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ பல மாற்றங்கள் உனக்குள்ளே வந்துருச்சு. உங்கள் அம்மா இல்லை, சாப்பிட்றதுக்கு உன் வீட்டுக்கு தான் போனேன். அதுக்கு காரணம் கேட்டதுக்கு எங்கள் அம்மா தான் சொன்னேன். அந்த அமிர்தம்மா வந்து வீட்டு சாவியை கொடுக்காம கொண்டு போயிருச்சு தெரியுமா? இது இப்போ புது ஆளுகளுக்கெல்லாம் தெரியாது, பழைய ஆளுகளுக்கு தெரியும். நான் ஏன் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்தேன், எதனால் என் குடும்பத்தோடு போய் நான் வந்து வாழ்ந்தேன் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தெரியும். நானும் திருப்பி ரெண்டாவது தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்பையும் நேராக திருநகருக்கு தான் போனேன். போய் வீட்டு சாவி அப்போ வந்து அமிர்தம்மா தான் வந்து என்னைய மனு பார்க்க வந்துச்சு, சூர்யாவை மனு பார்க்க வந்துச்சு. எங்கள் வக்கீலுக்கு போய் பீஸ் போட்டது, சூர்யாவோட நகையை அடகு வச்சு கொடுத்து எல்லாம் பார்த்தது வச்சது எல்லாமே அமிர்தம்மா தான். அப்போ சூர்யா வர்றதுக்கு முன்னால் நான் வெளியே வந்தப்போ சாவியை கேட்டேன், வீட்டு சாவியை கொடுங்க, சூர்யாவோட செல்ஃபோனை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா என் மேலே நம்பிக்கை இல்லாமல் கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கும் சூர்யாவுக்கும் பெரும் பிரச்சனையானது அவங்க அம்மாவை வெட்டி தான். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சாவி கேட்டதுக்கு தரலை, வீட்டுக்குள்ளே வந்து இல்லை என் பொண்ணு சொன்னால் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க மகளே வந்து சாவியை கொடுங்கன்னு சொல்லியும் கொடுக்கல. இல்லை இல்லை நீ வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிறல, அதுக்கப்புறம் தான் சாவியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்போயே என்னை எனக்கும் சூர்யாவுக்கும் உண்டான அந்த விரிசலை ஆரம்பம் பண்ணி விட்டதே அவங்க அம்மா தான், அமிர்தம்மா. ஆக எனக்கு அப்போவும் நீ வந்து விலகி போயிட்ட, உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நீ வந்து வாழ்க்கை பயணத்தை அங்கிட்டு போயிட்ட, சோறு வேணும்னு சொல்லி அங்கே போய் இருந்துட்ட, உங்கள் அம்மா இல்லை சமைச்சு கொடுக்க, அதனால் நீ அப்படியே மாறிட்ட. நம்ம வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை ஆச்சு. இப்போ இந்த இந்த டைம் கரண்ட் சுச்சுவேஷனில் உன் பொண்டாட்டி வீடையும் சுத்தம் பண்ணி க்ளீனாக வச்சுருக்கா, ஏசியவும் ரிப்பேர் பார்த்துட்டா, வீடியோ போட்டாலாம் அதை நானும் பார்த்தேன். வீடை வந்து நல்லா என்ன சொன்னேன் நான், என் வீடுக்குள்ளே போனால் எலி புழுக்க வாடை வருது, என் வீட்டுக்குள்ளே போனால் சுத்தம் இல்லாமல் இருக்குது, குப்பை கூலமாக கிடக்கு, அதனால தான் என் வீட்டோட போய் இருக்கிறதுக்கு எனக்கு வந்து முடியலை அப்படின்னு சொல்லி நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன்னா, இப்போ இதே காரணத்தை சூர்யா சொல்கிறா. அப்போ வந்து உன் வீடு எலிப்புழுக்க வாடை வந்துச்சு, குப்பையாக கிடந்துச்சு, அதனால உன் வீட்டுக்கு நீ போக மாட்டேன்னு சொல்லி சொன்ன. ஆனால் இப்போ உன் வீடை சுத்தம் பண்ணியாச்சு, ஏசியை நீயே ஒரு ஆளை விட்டு வேலையும் பார்த்துட்ட. ஆக உன் வீடு இப்போ சுத்தமாக இருக்குது, உனக்கு படுத்தா இப்போ ஏசியில் தூக்கம் வர்றதுக்கு எல்லா ஏற்பாடும் அங்கே பண்ணியாச்சு. இன்னும் என்ன பாக்கி? அந்த மெத்தையில் பூவை போட்டு உங்களுக்கு திருப்பி வந்து ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடுறது ஒன்று தான் பாக்கி. அந்த அளவுக்கு உன் பொண்டாட்டி இப்போ நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு சொல்லி ஆவலோடு உட்காந்துருக்கா. இந்த நேரம் பார்த்து நான் பிக் பாஸுக்குள்ளே நான் நுழைஞ்சேன். நான் போனேன்னா வர்றதுக்கு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ஆகும். அதுக்குள்ளே நீ வந்து முழுசாக உன் குடும்பத்தோடு போய் செட்டில் ஆயிடுவ. பிக் பாஸுக்குள்ளே போன போனால் பிரச்சனை எனக்கு தான். நான் வந்து டைட்டில் வின்னர் ஆகிறேனோ இல்லை ரெண்டு மாதம் இருக்கேனோ இல்லை ஒரு மாதம் இருக்கேனோ, எத்தனை நாள் உள்ளே இருந்துட்டு நான் வெளியே வந்தாலும் உன்னைய திருப்பி கையில் பிடிக்க முடியாது. எனக்கு காசு பணம் பெருசு இல்லை. பிக் பாஸுங்கிற டைட்டில் வின் ஆகணுங்கிற ஆசையும் எனக்கு இல்லை. ஒன்னே விட மாட்டேன். நீ கடைசி வரைக்கும் என் கூட தான் இருக்கணும். நீ என்னை அப்படி பண்ணி இப்படி பண்ணி தாராபுரத்தில் இடத்த வாங்கி அட்வான்ஸு போட்டு அங்கே உனக்கு கடை கட்டி தர்றேன், நீ அங்கே போண்ட, அதுக்கும் நான் ஒத்து வர மாட்டேன்ட்டேன். இப்போ சின்னத்திரை வெள்ளித்திரையில் நடிக்கப்போ வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இரு, சென்னையில் போய் இருந்தால் தான் உனக்கு சீரியல் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சென்னையில் அப்பார்ட்மெண்ட் வாங்கி தர்றேன்னு சொல்லி சொன்னேன். அதுலேயும் உன்னுடைய சூழ்ச்சி எனக்கு தெரியும். எங்கிட்டாவது என்னை கலட்டி விட்டுட்டு நீ வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இவ்வளோ வேலையும் பண்ணுற. உன் மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே உன் குடும்பத்தோடு போய் வாழணுங்கிற எண்ணம் ரொம்ப தலை தூக்கி இருக்குது. இதை வந்து நான் தட்டியே தீரணும். இதை நான் வளர விடக்கூடாது. நீ எதுக்காக என் மேலே அக்கறைப்படுற மாதிரி நடிக்கிறேங்கிறது எனக்கு தெரியுது. இவ சொல்கிறா, நேற்று நைட்டு முப்பது பேச்சு நடக்குது, என் மேலே எதுக்காக நீ வந்து அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறேங்கிறது எனக்கு புரியுது. என்னையை கழட்டி விட்டால் தான் உன் ரூட்டு கிளியர் ஆகும். அதனால தான் இப்போ என்னை வந்து நீ பிக் பாஸுக்கு போ, நீ வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு போ, நீ சின்னத்திரைக்கு போ, வெள்ளித்திரைக்கு போ, நீ பிரியாணி கடை வை, பீஸா கடை வை, பியூட்டி பார்லர் வையின்னு சொல்லி என்னையை போட்டு படுத்தி எடுக்கிற. இதுக்கெல்லாம் நான் ஒத்து வரவே மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். பிக் பாஸோட நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டாலும் நான் போக போகிறதில்ல. சப்போஸ் அவ சொல்கிறா, சப்போஸ் என்னை கூப்பிட்டா சிக்காவையும் வர சொல்லுங்கள், ரெண்டு பேருமே பிக் பாஸில் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே நாங்கள் இங்கே வெ வெளியில் எப்படி அடிச்சுக்கிட்டு சாகுறோமோ இதே மாதிரி உங்களுக்கு தேவை என்ன, பிக் பாஸ்க்குள்ளே சண்டை வரணும், எங்கள் ரெண்டு பேரையும் விடுங்க. இல்லையா சிக்காவை மாத்திரம் அனுப்பி வைங்க, நான் வெளியே இருந்துக்கிறேன், என் வாய்ப்பை சிக்காவுக்கு கொடுங்க. எப்படி இவ போக மாட்டாளாம், நான் உள்ளே போகணுமா? ஏன்னா இவ வந்து பாலவிநாயகத்தோட போய் வாழ்கிற ஐடியா இவளுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா என்னை அனுப்புனா நான் கவலைப்படவே மாட்டேன். ஐயோ இவ போய் பாலவிநாயகத்தை கூட போய் ரெண்டு மாதம் நம்ம பிக் பாஸ்குள்ளே இருக்க போகிறோமே, பாலா கூட போய் சேர்ந்துருவாளோ வச்சிருவாளோ, அந்த கவலை எனக்கு ஒரு துளி கூட இல்லை. ஏன்னா அவள் சத்தியமாக போகமாட்டா, எனக்கு தெரியும். ஆனால் இவளுக்கு அந்த பயம் வந்துருச்சு. நான் வந்து இவ என்னையை விட்டுட்டு இவ பிக் பாஸ்குள்ளே போனால் நான் குடும்பத்தோடு போயிடுவேணுங்கிற அந்த பயம் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு என் மேலே என்னை இவ ரொம்ப நம்புகிறா. ஆ உண்மை அதுதான். ஏன்னா இப்போ நான் எப்போ எப்போன்னுக்கிட்டு இருக்கேன், நானும் இவளை எப்படியாவது பற்றி விட்டுறலாம், சரி நம்ம வாழ்க்கையை கிளியர் பண்ணிட்டு நம்ம குடும்பத்தோடு போவோம். வீடையும் சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த இந்த என்ன சொல்கிறது, எலிப்புழுக்க நாத்தமே தேவலை. இந்த கருவாட்டு நாத்தத்துக்கு எலிப்புழுக்க எம்புட்டோ தேவலைங்கிற மாதிரி தோணுச்சு. இப்போ எலிப்புழுக்கையும் சுத்தம் பண்ணிட்டாங்க, வீடு சுத்தமாயிருச்சு. ஆனால் என்ன பண்ண, என்னால் போக முடியாமல் நான் வந்து இருதலை கொல்லி எறும்பாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம், பிக் பாஸுக்கு போனாலும் போக மாட்டேங்கிறா, கடைசி வரைக்கும் என் கூடவே இருந்து இலவை கூட்டி பயரை அவைக்கணுங்கிறது என் தலையில் எழுதியிருக்கு. சரி மக்களே பார்க்கலாம், பிக் பாஸுக்கு வாய்ப்பு வந்தால் ரெண்டு பேரும் தான் உள்ளே போகணுமா. எங்கே போனாலும் என்னை கூடவே கூப்பிட்டு போகிறாளே. ஆ என்னடா ஜெயிலுக்கு போனாலும் உன் கூட தான் வரணுமா, குண்டாசு போட்டாலும் ஒன்றா தான் குண்டாசு போடணும், உன் கூடவே இருக்கணும். ஆ பிக் பாஸுக்கு போகணும்னா கூட ஏன் நீ ஒத்தையில் போக மாட்டீங்களா, அம்புட்டு பயமா, அங்கே தான் இருபது பேர் இருப்பாங்கல்ல. ஐயோ ஐயோ, சரி பார்க்கலாம். என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன். பிக் பாஸுக்கு அவள் போகிற மாதிரி தெரியலை. எங்கே போனாலும் ஜனியை என் காலை சுற்றிக்கிட்டே கிடக்குது. சரி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகே, நான் சொன்னதில் என்னென்ன நல்லது கெட்டதுங்கிறத எடுத்து போடுங்க கமெண்ட்டில். டெய்லி கமெண்ட்டை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், படிக்காமல் இல்லை. ஆனால் லைக் போட முடியலை. ஏன் கையில் புண்ணான்னு கேட்டுறாதீங்க. லைக்கு வந்து ஒன்று ஒன்றுக்கா போட்டால் எம்புட்டு லைக்கு போடுறது, அம்புட்டு கம்முட்டு என்னையை பற்றி வாழ்த்தி வாழ்த்தி புகழ்ந்து புகழ்ந்து நீங்கள் தள்ளி வச்சுருக்கீங்க. என்னால் அதை பார்த்துட்டு சந்தோஷத்தில் எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. என்ன பண்ண, அவ்வளோ பேருக்கு லைக் பட்டனை நான் அமுக்கணும், ஆர்டினையாக கொடுக்கணும். அப்படி போடுறீங்களாடா கமாண்டு. எங்கடா வச்சுருக்கீங்க இந்த கற்பனை வளத்தை? ஆத்தாடி ஆத்தா கழுவி ஊற்றுறாங்க ஊற்றுறாங்க ஊற்றுறாங்க, ஊற்றுற மணியமாக இருக்காங்க. இந்த பேடு கமெண்ட் போடுறவங்களோட தொல்லை ஐயா வர வர நல்ல பிள்ளைகளையும் கெடுத்து விட்டுறாங்க. என் இமேஜையே கெடுத்து சீரழிக்கிறாங்க. நான் ஒரு செலிபிரிட்டிங்கிறதையே மறந்துட்டாங்க. அவனே இவனே கண்டமணிக்கு வஞ்சு என்னைய போட்டு நாசக்காடாக்கி ஐயா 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 முடியலடா. பார்த்து செய்யுங்கடா, பார்த்து செய்யுங்க. சாயங்காலம் வர்றேன், பாய்.